மக்கள், இந்திய மக்களாகிய நாம் நமக்கு வரைந்தளித்துக் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படையிலேயே பொருள் இல்லாத ஒரு கட்டத்தை நோக்கி பாசிச பாஜக அரசு இந்திய சமூகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. உழைக்கும் மக்களே, மூத்த தோழர்களே, தலைவர்களே, திருச்சி வாழ் மக்களே, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து தமிழக மக்கள் முன்னணி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். SIR என்று சொல்லப்படுகிற இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது முதற்கட்டமாக அது இந்த குறுகிய காலத்திற்குள் நடைமுறைக்கு கொண்டு வருவதில் சிக்கல் உள்ளது என்பதும், குறிப்பாக பிஜேபிக்கு, பாஜகவிற்கு, RSSற்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகங்களை வாக்களிப்பதில் இருந்து விலக்கி வைக்கும் ஒரு முயற்சியாக இது நடைபெறுகிறது என்பதெல்லாம் மிகவும் மேலெழுந்த வாரியான குற்றச்சாட்டு என்று நான் கருதுகிறேன். இவையெல்லாம் நடக்கின்றன. தலித் மக்களை, மத சிறுபான்மையினரை வாக்களிப்பதில் இருந்து ஒதுக்கி வைக்கும் ஒரு முயற்சியாக இந்த சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் ஒரு பாசிச அரசாங்கம், ஒரு பாசிச ஆட்சி என்பது சட்ட வழியில் செயல்படுவதாக காட்டிக்கொண்டு சட்டங்கள் அனைத்தையும் மதிக்காமல், ஜனநாயக உரிமைகள் எதையும் மதிக்காமல் ஏறி மிதித்து மக்களை நசுக்கக்கூடியதை பண்பாக கொண்டிருக்கும். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்த பாசிசத்திற்கும் 21ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய பாசிசத்திற்கும் சிறிய அளவு வேறுபாடு இருக்கும். 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் அனைவருக்கும் வாக்குரிமை என்பதே எட்டப்படாத காலகட்டம். இப்போது பாஜக அரசை பாசிச அரசா இல்லையா என்ற கேள்வி நம்மிடையே எழுந்துள்ள போது இந்த தேர்தல் நடந்து கொண்டுதானே இருக்கிறது என்ற ஒன்றை மட்டும்தான் காரணமாக சொன்னார்கள், இதை பாசிசம் என்று சொல்ல முடியாது என்று. ஆனால் இப்போது அவன் தேர்தலிலும் வாக்களிக்கும் முறையிலும் வாக்காளர்களை வடிகட்டுவதிலும் அவன் கை வைத்து விட்டு அவன் தன்னை நிரூபித்துக் கொண்டான். தான் ஒரு பாசிஸ்ட் என்று அவன் தன்னை நிரூபித்துக் கொண்டான். மக்களே, வாக்குரிமை என்பது ஒரு அரசாங்கம், சட்டத்தால் நடைபெறக்கூடிய ஒரு அரசாங்கம் மக்களை வாக்களிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும். உனக்கு இது இல்லைன்னா பரவாயில்ல, இது இருக்குல்ல வந்து ஓட்டு போடுன்னு சொல்லணும். இந்த அடையாள அட்டை இல்லைன்னா என்ன, இந்த அடையாள அட்டை இருக்குல்ல வந்து வாக்களின்னு சொல்லணும். அவங்களை வாக்களிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும். வாக்களிப்பதற்கு அவர்களை வலுப்படுத்த வேண்டும். வாக்களிக்கும் பண்பை அவர்களுக்கு பெருக்க வேண்டும். இதுதான் ஜனநாயகம். ஆனால் இந்த நெருக்கடியை மக்களிடம் திணித்து அவர்கள் ஒன்றை செய்ய விரும்புகிறார்கள். அது என்னவென்றால், அவர்கள் வெறும் வடிகட்டலை மட்டும் செய்ய விரும்பவில்லை, மக்களையே வாக்களிக்கும் பழக்கத்தில் இருந்து பின்வாங்க செய்ய முயற்சி செய்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள், இந்திய மக்களாகிய நாம் நமக்கு வரைந்தளித்துக் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படையிலேயே பொருள் இல்லாத ஒரு கட்டத்தை நோக்கி பாசிச பாஜக அரசு இந்திய சமூகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது இந்த தீவிர திருத்த நடவடிக்கை, தீவிர திருத்த கணக்கெடுப்பு என்பதெல்லாம் சில மாநிலங்களில், சில பகுதிகளில் பாஜக ஆட்சிக்கு வர முடியவில்லை. பாஜக ஆட்சியை அமைப்பதற்கு செய்யக்கூடிய ஏற்பாடுகள் என்பதெல்லாம் வடிவளவில் தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக இவர்கள் இந்து ராஷ்டிரத்தை அறிவித்து விட்டார்கள், அகண்ட பாரதம் என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆகையால் இவர்கள் இந்த அரசமைப்பை ஒருபோதும் மதிக்கப் போவது கிடையாது. இந்திய மக்களை வாக்களிக்கக்கூடியவர்களாக, அவர்கள்தான் தங்களுக்கு இறையாண்மை கொடுக்கக்கூடியவர்களாக அவர்களை மதிக்கப் போவது கிடையாது. அந்த கட்டத்தை நோக்கி மக்களையே பழக்கப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகத்தான், அந்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கு ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த SIR-ஐ இவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். தோழர்கள் சரியாக சொன்னது போல இது வெறும் கணக்கெடுப்பு அல்ல, இது வெறும் வடிகட்டல் அல்ல. அதையும் தாண்டி மக்களை நீங்கள் தேர்தலில் இருந்து விலகி இருங்கள் என்று கட்டளையிடுகிற ஒன்று. ஆகையால் தோழர்களே, நாம் இந்த SIR-ஐ எதிர்ப்பதோடு கூடவே இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த பாசிச ஆட்சியை, இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்து ராஷ்டிர கனவை, இந்துத்துவ கருத்தியலை நாம் எதிர்க்க வேண்டும். இன்றைய கோரிக்கையாக இந்த இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை, இந்த கணக்கெடுப்பை உடனடியாக கைவிட வேண்டும். எதிர்வரக்கூடிய தேர்தலில் இந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் அல்லாமல் பழைய வாக்காளர் பட்டியலிலேயே அந்த கணக்கெடுப்பின் படியே தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.